குற்றப்பரம்பரை சட்டம். ஆங்கிலேயர்களால் பாதிப்புக்குள்ளான உப்பு வியாபாரிகள் ஆங்கிலேயர்கள் உப்பை கொண்டு போகும்போது அதை கொள்ளையடிக்க ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி ஆங்கிலேயர்களால் பாதிப்புக்குண்டான பொதுமக்களும் வியாபாரிகளும் வணிகர்களும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்ததுனால ஆங்கிலேயர்களை தாக்கி அவங்களோட பொருளை கொள்ளையடிக்க ஆரம்பித்தாங்க. இதை தடுக்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு யாரெல்லாம் இடைஞ்சலாக இருப்பாங்கன்னு நினச்சாங்களோ அவங்க எல்லாத்தையும் அடக்கிறதுக்காக கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட், கைரேகை சட்டம் அல்லது குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிறத அக்டோபர் 12 1871 அன்னைக்கு வங்காளத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க. தமிழகத்தில் 1/3/1911 நடைமுறைக்கு வருது. இதன்படி மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை குற்றப்பரம்பரையினர் அப்படின்னு அறிவிக்கலாம். நீதிமன்ற விசாரணை எதுவுமே கிடையாது. இதன்படி தமிழகத்தில் 89 ஜாதிகள் குற்றப்பரம்பரையினர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டாங்க. இதில் 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே தங்களுடைய பெயர், முகவரி, கைரேகை உட்பட அனைத்து விவரங்களையும் அருகாமையில் இருக்க காவல் நிலையங்களில் பதிவு செய்யணும். சாயந்தரம் 6 மணியிலிருந்து காலையில் 6 மணி வரைக்கும் காவல் நிலையத்திலேயோ இல்லை காவலர்கள் சொல்லக்கூடிய பொதுமந்தையிலேயோ தான் தங்கணும். வீட்டில் தங்கக்கூடாது. இவங்க அருகில் உள்ள ஊருக்கு போகணுன்னாலும் அனுமதி பெறணும். இல்லை மற்ற நேரங்களில் வேலைக்கு போகணுன்னாலும் அந்த ஊரோட தலையாரிக்கிட்ட ராத்திரி சீட்டு அப்படிங்கிற ஒன்று வாங்கிட்டு போகணும். இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். ஜூன் 5 1947 தமிழகத்தில் குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்டது. நன்றி.